இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் நிறைய பேருக்கு தெரியாமல் மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இன்சூரன்ஸை பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீமில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சூப்பரான அப்டேட்ஸ் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அப்டேட் பற்றின டீட்டெயிலை உங்களோட ஷேர் பண்ணுறேன். வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். ஸோ பார்த்துட்டு அதோட விட்டுட்டு போயிடாமல் அதுக்கு அடுத்தது நான் என்ன சொல்கிறேனோ அதையும் வந்து பண்ணி முடிச்சிருக்கேன். அந்த நாமினி அப்படிங்கிற ஒன்றை வந்து பண்ணணும். ஸோ அதை வந்து கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. அதோட இம்பார்ட்டன்ட் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாமினி நம்மளோட அக்கௌண்ட்டில் எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கும் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மேலே உங்களுக்கு ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் அந்த நாமினியை வந்து அப்டேட் எடுத்து பண்ணிக்கோங்க. இப்போ அதை பற்றின டீட்டெயிலை வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி PF account ரிலேட்டடான எந்த ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷனையும் இமீடியட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா அப்டேட் வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் EDLI அப்படிங்கிற ஒரு இன்சூரன்ஸ் வந்து பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ நம்மளோட பழைய வீடியோஸ்லேயே இந்த இன்சூரன்ஸை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து வீடியோ போட்டிருப்போம். அதை நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, நிறைய பேர் பார்க்காமே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஸோ EDLI அப்படிங்கிற ஒரு இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் வந்து இருக்குது. ஸோ அதுக்கான பணத்தையும் நம்ம தான் வந்து பே பண்ணுறோம். எப்படி பே பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் நம்ம வாங்கக்கூடிய சேலரியில் 12% அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிஎஃப்க்காக வந்து டெபாசிட்டட் வந்து டெபிட்டட் வந்து பண்ணிக்குவாங்க நம்மளோட சேலரியிலேருந்து. அந்த 12% வந்து பார்த்தீங்கன்னா இந்த EDLI அப்படிங்கிற இந்த இன்சூரன்ஸ்க்கான அமௌண்ட்டையும் சேர்த்து தான் டெபிட்டட் வந்து பண்ணுறாங்க. அந்த இன்சூரன்ஸ் பணத்தை நம்ம கட்டிட்டு நம்ம எதுக்காக அதை கிளைம் பண்ணாமல் விட்டுட்டு போகணும்? நம்மள நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் பணத்தை கிளைம் பண்ணாமல் விட்டவங்க தான் அதிகம். கிளைம் பண்ணவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ இனிமையும் அந்த மாதிரி வந்து இருக்காதீங்க. யாருக்கு எப்போ எந்த சூழ்நிலையில என்ன வேணாலும் ஆகலாம். யாருக்கு எதுவுமே வந்து நம்ம கன்ஃபார்மாக வந்து சொல்ல முடியாது. இன்னைக்கு இருக்கிற நம்ம நாளைக்கு இருப்போம் அப்படிங்கிறதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இந்த இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது உங்களோட ஃபேமிலிக்கு வந்து பெரிய லெவலில் ஒரு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இதை வந்து சொல்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸில் நீங்களும் வந்துட்டு ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான லாஸ்ட் டேட்டை இப்போ வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மார்ச் 15 தான் லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லி அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க பாருங்க. மார்ச் 15க்குள்ளே நீங்கள் வந்து இன்னும் உங்களோட யூஏஎனை வந்து ஆக்டிவேட்டட் வந்து பண்ணலை அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ண முடியாது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க யூஏஎனில். பட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட யூஏஎனை இன்ன வரைக்கும் ஆக்டிவேட் பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ இது வந்து நிறைய பேர் இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு தான் வந்து இந்த அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்னும் உங்களோட யூஏஎன் ஆக்டிவேட்டட் வந்து பண்ணலை அப்படின்னா மார்ச் 15 தான் லாஸ்ட் டேட்னு சொல்லி அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. மார்ச் 15க்குள்ளே உங்களோட யூஏஎனை ஆக்டிவேட்டட் வந்து பண்ணிக்கோங்க. ஆக்டிவேட்டட் வந்து பண்ணிட்டு அதோட பேங்க் அக்கௌண்ட்டையும் உள்ள வந்து லிங்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப மஸ்ட்டு. இது வந்து மேலேயே உங்களுக்கு ஹெட்டிங்லேயே வந்து சொல்லியிருக்காங்க பாருங்க, UAN activated and seeding the bank account with Aadhaar for available benefit under ELI scheme அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த ஸ்கீமில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா உங்களோட யூஏஎன் ஆக்டிவேட்டடாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை உங்களோட யூஏஎன்ல லிங்க் பண்ணியிருக்கணும். ஸோ நீங்கள் வந்து உங்களோட யூஏஎன் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி வந்து நிறையவே வீடியோ போட்டிருக்கோம். ரொம்பவே சிம்பிளான ஸ்டெப் தான். இந்த பேஜுக்கு வந்து வந்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவேட் யூஏஎன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ஃபார்ம் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ அந்த ஃபார்மை ஜஸ்ட் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து ஆக்டிவேட்டட் வந்து கொடுத்தீங்கன்னா ஒரு மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்து சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை வந்து என்டர் பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட யூஏஎன் வந்து சீக்கிரமாகவே வந்து ஆக்டிவேட்டட் ஆகி உங்களுக்கு வந்து மெசேஜ் மூலமாக அப்டேட்டட் வந்து பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் உங்களோட யூஏஎனை லாகின் பண்ணிவிட்டு அதில் பேங்க் அக்கௌண்ட்டையும் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமில் வந்து பார்ட்டிசிபேட் வந்து பண்ணிடலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அப்டேட். அடுத்த செகண்ட் ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வந்திருக்குது. அதை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். செகண்ட் அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீமை வந்து ஆரம்பத்தில் லான்ச் பண்ணும்போது, அதாவது EDLI அப்படிங்கிற இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமை வந்து ஆரம்பத்தில் லான்ச் பண்ணும்போது இதோட லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்சத்துல இருந்து அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 7 லட்சம் வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் நாள் கழிச்சு இந்த ஸ்டார்டிங் இன்சூரன்ஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 லட்சமாக வந்து இன்க்ரீஸ் பண்ணி அப்டேட் வந்து பண்ணாங்க. 2.5 லட்சத்துல இருந்து அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 7 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து உங்களுக்கு அதிகமான அமௌண்ட் வந்து இந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட்டில் கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த ரூல்ஸை வந்து லான்ச் பண்ணும்போது என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, குறைஞ்சது இந்த இன்சூரன்ஸ் பணத்தை நீங்கள் கிளைம் பண்ணணும்னா ஒரு கம்பெனியில் 1 இயர் இல்லை மோர் தென் 1 இயருக்கு மேலே ஒர்க் பண்ணால் மட்டும்தான் உங்களால் இந்த இன்சூரன்ஸ் பணத்தை கிளைம் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இதை வந்து கிளைம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையும் வந்து இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை ரெக்டிஃபை பண்ணும் விதமாக ஒரு நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் செகண்ட் அப்டேட். ஸோ இந்த அப்டேட்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் வந்து குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம், அதாவது ஒரு வருஷம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஒரு வருஷத்துக்கு கீழே மினிமம் 6 மாதத்துக்கு மேலே நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் வரைக்கும் இதில் இன்சூரன்ஸ் பணத்தை வந்து கிளைம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ஒரு நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போ வந்திருக்க நியூ அப்டேட். இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், அப்படி இருந்து நீங்கள் வந்து அந்த வேலையில் வந்து ஒர்க்கிங்கில் இருக்கணும், அந்த கம்பெனி விட்டு ரிலீவ் ஆகிருக்கக்கூடாது, எக்ஸிட் டேட் ஆஃப் எக்ஸிட் வந்து போட்டிருக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் ஒரு ரூல்ஸ் உண்டு. எக்ஸிட் போடாமல் இருந்து அந்த கம்பெனியில் ஒர்க்கிங்கில் இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த இன்சூரன்ஸ் பணம் உங்களுக்கு குறைஞ்சபட்சம் 2.5 லட்சத்துலேருந்து அதிகபட்சம் 7 லட்சம் ரூபாய் வரைக்கும் கிளைம் பண்ணிக்க முடியும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை என்ன பண்ணியிருக்காங்க, குறைஞ்சது நீங்கள் வந்து ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஒர்க் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் 50,000 ரூபாய்க்கு மேலேயே உங்களால் இன்சூரன்ஸ் பணத்தை வந்து கிளைம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு முக்கியமான அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு இன்சூரன்ஸ் பணம் வந்து இவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம். ஸோ இது வந்து எப்போ கிடைக்கும், யாரெல்லாம் கிளைம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கம்பெனியில் 5 வருஷம் ஒர்க் பண்ணிட்டோம், இன்னுமே வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். திடீர்னு ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நம்ம நோய்வாய்ப்பட்டியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் நம்ம இறக்க நேரிட்டுச்சு அப்படின்னா, நம்ம இறந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டெத் கிளைம் வந்து அப்ளை பண்ணுவாங்க.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெத் கிளைமோட ஃபார்மு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் 5IF அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபார்ம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த EDLI அப்படிங்கிற அந்த இன்சூரன்ஸ் ஃபார்மு. இந்த ஃபார்மை வந்து அவங்க அப்ளை பண்ணி கிளைம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே வந்து பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து குறைஞ்சபட்சம் 4 லட்சம், 5 லட்சம், 6 லட்சம், அதிகபட்சம் 7 லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களோட ஃபேமிலிக்கு வந்து கிடைக்கும். இதில் வந்து டெத்து கிளைம் வந்து பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளைம் பண்ணக்கூடிய ஃபார்ம் வந்து நம்ம நார்மல் கிளைமில் ஃபார்ம் நம்பர் 19, அதாவது 19 கிளைம் பண்ணுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 20 தான் கிளைம் பண்ணணும். அதே மாதிரி அதில் வந்து 10C claim பண்ணுவோம். ஆனால் டெத்து கிளைமில் பண்ணும்போது 10D வந்து கிளைம் பண்ணணும். அதுக்கப்புறம் டெத்து கிளைமில் நீங்கள் வந்து ஒரு நாமினியை வந்து ஆட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் நம்பர் 5IF அப்படிங்கிற ஒரு இன்சூரன்ஸை வந்து உங்களால் கிளைம் பண்ண முடியும். நீங்கள் வந்து நாமினி எதுவுமே ஆட் பண்ணலை அப்படின்னா இந்த இன்சூரன்ஸ் ஃபார்ம் 5IF அப்படிங்கிற இந்த ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீமுக்கு கிளைம் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து நாமினியை ஆட் பண்ணலை. நீங்கள் வந்து இன்கேஸ் ஒரு நாமினி அப்படிங்கிற ஒன்றை வந்து ஆட் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் டெத் கிளைம் வந்து ஆன்லைனில் பண்ணுறது ரொம்பவே சிரமம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் இன்சூரன்ஸ் பணத்தை வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸால் அந்த இன்சூரன்ஸ் பணத்தை வந்து கிளைம் பண்ண முடியாமல் போகும். கண்டிப்பாக கிளைம் பண்ண முடியாது. இதுக்கு வந்து அவங்க கேட்குறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட PF அக்கௌண்ட்டில் ஒரு நாமினி அப்படிங்கிற ஒன்றை வந்து ஆட் பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நாமினியை வந்து நீங்கள் ஆட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நியூ அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நாமினி வந்து நம்ம 2 பேர், 3 பேர், 4 பேர்னு ஆட் பண்ணலாம். இப்போ அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா 10 பேரை வரைக்கும் நம்ம வந்து நாமினியை ஆட் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நாமினியை எப்படிடா ஆட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நாமினியை வந்து எப்படி நம்ம ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருப்போம். அனைவரும் கட்டாயம் இதை வந்து ஆட் பண்ணிக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து போட்டிருந்தோம். இதுதான். ஸோ இந்த வீடியோவோட லிங்க்கும் நான் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோவே வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து உங்களோட PF அக்கௌண்ட்டில் ஒரு நாமினியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நாமினி தான் ஆட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அதிகபட்சமாக 10 பேரை கூட நீங்கள் நாமினியை ஆட் பண்ணலாம். எதுக்குடா இந்த 10 நாமினி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேமிலியில் ஒரு 3 பேர் இருக்கிறாங்க. நம்ம டெத்துக்கு அப்புறமா நம்ம சொத்தை வந்து அந்த 3 பேருக்கும் வந்து பாகம் பிரிப்போம்ல. ஸோ இவ்வளோ இவ்வளோ இவங்களுக்கு சேரணும் அப்படின்னு சொல்லி பாகம் பிரித்து வச்சுட்டு நம்ம வந்து செத்து போயிட்டோம் அப்படின்னா அவங்க அதுக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சுக்குவாங்க. அதே மாதிரி தான் இந்த PF பணத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம PFல இருக்க கிளைம் பண்ணக்கூடிய அந்த இன்சூரன்ஸ் பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டே நாமினி ஒரு 3 பேரை வந்து ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரே பர்சனை தான் ஆட் பண்ணியிருப்பேன், 100% வந்து போட்டிருப்பேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3 பர்சன் ஆட் பண்ணுறீங்கன்னா ஒரு பர்சனுக்கு 40% ஆட் பண்ணலாம், இன்னொரு பர்சனுக்கு ஒரு 20% ஆட் பண்ணலாம். அப்போ 60 ஆயிருச்சு. மீதி இருக்கக்கூடிய 40% இன்னொரு பர்சனுக்கு நீங்கள் ஆட் பண்ணலாம். அப்படி எந்தெந்த பர்சனுக்கு எவ்வளோ ஷேர் வேல்யூ போய் சேரணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்படி 10 பேர் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணலாம். 10 பேர் ஆட் பண்ணுறீங்கன்னா எல்லாருக்கும் 10-10% ஈக்குவலாக போய் சேரணும் அப்படிங்கிறதான். ஒருத்தர் ஆன்லைனில் கிளைம் போட்டாலும் அந்த 10 பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் பணம் வந்து பார்த்தீங்கன்னா 10 ஸ்பிளிட்டட் ஆகி அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட்டட் ஆகும். அந்த மாதிரி தான். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கிற அந்த புது அப்டேட். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். EDLI அப்படிங்கிற ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீம் ஒன்று இருக்குது. இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமில் நீங்கள் சேரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட UAN வந்து மார்ச் 15க்குள்ளே ஆக்டிவேட்டட் பண்ணி அதில் வந்து பேங்க் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணியிருக்கணும், ஃபர்ஸ்ட் அப்டேட். அடுத்தது இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஒர்க் பண்ணாலே போதும், அந்த கண்டிஷனில் நம்ம இறக்க நேரிட்டுச்சுன்னா நம்ம வந்து இந்த இன்சூரன்ஸ் பணத்தை வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் அப்டேட். அடுத்தது தேர்ட் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து PF அக்கௌண்ட்டில் நாமினி ஆட் பண்ணும்போது அதிகபட்சம் 10 பேர் வரைக்கும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே எப்படி நம்ம வந்து ஆட் பண்ணுறது எதை பற்றினா எல்லா டீட்டெயிலும் ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் ஃபஸ்ட்டு ஒரு நாமினியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இன்னும் உங்களோட யூஏஎனை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணலை அப்படின்னா அதையும் ஆக்டிவேட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் சொல்கிற இந்த ஸ்கீம் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த EDLI அப்படிங்கிறத பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம். இந்த EDLI அப்படிங்கிறது எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம டெத் ஆன பிறகு நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து இந்த EDLI மூலமாக அந்த இன்சூரன்ஸ் பணத்தை வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு பிறகு நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினான்சியல் சப்போர்ட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு ஸ்கீம் வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து கொரோனா வந்து வந்தது. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இறக்க நேரிட்டுச்சு. அதில் 100க்கு 90% பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அக்கௌண்ட்டில் நாமினியை ஆட் பண்ணவே பண்ணலை. அப்படி மட்டும் ஆட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இருந்தே இந்த ஸ்கீம்லாம் இருக்க தான் செய்யுது. அதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் மூலமாக 7 லட்சம் 6 லட்சம் 5 லட்சம்னு சொல்லிட்டு நிறையவே வந்து கிளைம் பண்ணியிருக்கலாம். ஒரு கேர்லெஸ்லேயும் வந்துட்டு யாருமே வந்து ஒரு நாமினியை வந்து ஆட் பண்ணாமல் விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படி மட்டும் ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஃபினான்சியல் சப்போர்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிறகு அவங்க ஃபேமிலிக்கு வந்து கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். ஸோ வீணாக போகிற இந்த பணத்தை நீங்கள் வந்து கிளைம் பண்ணலாம், வீணாக தான் போக போகுது. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து ஒரு நாமினி ஆட் பண்ணுறதுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் 5 நிமிஷம் தான் ஆகும். உங்கள் ஃபேமிலி மெம்பரில் ஒருத்தரையாவது நாமினி ஆட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிறகு இந்த இன்சூரன்ஸ் பணம், உங்களோட PF பணம் எல்லாமே நீங்கள் யாரை நாமினி ஆட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு செட்டில்மெண்ட் ஆகும். ஸோ இது ஒரு பிக்கஸ்டான பெனிஃபிட். ஸோ யாருமே இதை வந்து தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க. எப்படி ஆட் பண்ணுறது எல்லாத்தையுமே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய ஃபினான்சியல் சப்போர்ட்டிவாக இந்த ஒரு EDLI insurance அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்கிற அப்டேட். ஸோ நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண இந்த ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் எதாவது சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.